ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம.
தனுசு ராசிக்கான பங்குனி மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்திலே சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மீனத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரமும், ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரமும் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷபத்திலே குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சப்தமஸ்தானத்திலே செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான சிம்மத்திலே சந்திரன் உத்தரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கன்னியிலே கேது உத்தரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம்.
தனுசு ராசிக்கான பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஆறு மற்றும் ஒன்பதாம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த ஒன்றாம் பாவகம் அப்படிங்கிறதுனாலே வந்து மகிழ்ச்சி, கனவு, துக்கம், உடலின் அமைப்பு, இது எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தனுசு ராசியின் அதிபதியான குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷபத்திலே நின்று பகை பெற்று, அது நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. சந்திரன் வந்து அட்டமஸ்தானாதிபதி, உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியுடைய சாரம் வாங்கியிருக்கிறது. அந்த அட்டமாதிபதி நிற்கக்கூடிய இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், அதாவது சிம்மத்திலே சந்திரன் நிற்கிறது. அப்போது இந்த மனக்கவலை அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு மனக்கவலை உங்களுக்கு இருக்கும். இந்த முன்னாம் பாவகம்னாலே மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கணும். ஆனால் மகிழ்ச்சிக்கான அமைப்பு ரொம்ப குறைவாக காட்டுது. மனக்கவலைகள் ஒன்று இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவகம் குடும்பஸ்தானம், தனம், வாக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த இரண்டு கூடிய அதிபதியான சனி பகவான், மகரத்தின் அதிபதி சனி மூன்றாம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோண பலத்துடன் நிற்கிறது. அப்போது குடும்பஸ்தானத்திலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது பண வரவுக்கு குறைவு இருக்காது, பண வரவு இருந்து கொண்டே இருக்கும், பண வரவு சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, வீண் பேச்சு பேசுவது, இது மாதிரியான ஒரு சில அமைப்புகளை காட்டினாலும் கூட நீங்கள் தேவையில்லாத ஏதாவது ஒரு வாக்கை கொடுத்து விடாதீங்க. யாருக்கும் எந்த வாக்கும் கொடுக்காதீங்க. கண்டிப்பாக அதை நிறைவேற்றக்கூடிய அமைப்பை அந்த சனி பகவான் ஏற்படுத்திடுவார். உங்கள் சக்திக்கு மீறிய வாக்கை கொடுத்தீங்கனாலும் அதை நிறைவேற்றி ஆகணும். அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை அந்த பகவான் ஏற்படுத்தி தருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் பாவகம் என்பது நவரத்தினங்கள், தங்கங்கள், ஆடை ஆபரண சேர்க்கையில் ஏற்படக்கூடிய அமைப்பையும் காட்டுது. அதாவது தனம் வரவிற்கு குறைவில்லாமல் இருந்தால் பொருள் சேர்க்கை எளிதாக நடைபெறும். அது மாதிரி தன வரவுக்கு குறைவு இருக்காது. ஆபரண ஆடை சேர்க்கைகள் அதிக அளவிலே ஏற்படக்கூடிய அமைப்பு. மூன்றாம் பாவகம் தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாவகம் வலுவாக இயங்கிறது. சனி மூணில் நிற்பது ஒரு நல்ல யோக பலன்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் மூன்றில் நின்னாலே வெற்றி தான். எந்த காரியத்தை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எடுத்த முயற்சி அனைத்திலும் நல்ல முன்னேற்றம், வெற்றி கிடைக்கும். பிரயாணங்கள் கூட உங்களுக்கு வெற்றியை தரும். நீங்கள் எதற்காக பிரயாணம் செய்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. ஒரு தொழில் சார்ந்து இருக்கலாம், வியாபாரம் சார்ந்த பிரயாணமாக இருக்கலாம், அல்லது உத்தியோக ரீதியான பிரமா பிரயாணமாக கூட இருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகவே முடியக்கூடிய அமைப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தாய் உடைய பற்றிய கவலைகளை மாற்றி தரும். இது வரைக்கும் தாய்க்கு ஏதாவது உடல்நலக் கோளாறு பாதிப்புகள் இருந்து வந்திருந்தால் அது எல்லாமே மாறும். தாயினுடைய பிரச்சனைகள் அகலக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது உண்ணும் உணவு விஷயத்தில் கவனிச்சிங்கன்னா இப்போது நல்ல சுகபோஜனம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுது. இந்த மூன்றாம் பாவகம் பூமி லாபம் என்றும் சொல்லக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தமான எந்த தொழில் செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, அது வியாபாரமோ அல்லது வீடு கட்டி கொடுப்பதோ, வீடு கட்டி விற்பதோ, இடத்தை விற்பனை செய்வதோ, இது மாதிரியான தொழிலில் ஈடுபட்டவர்கள், அந்த தொழிலில் இருப்பவர்கள், விவசாயம் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல பணவரவும் தனவரவும் கொடுப்பது மட்டுமல்ல, நல்ல முன்னேற்றமான பலன்களையும் தருவதாக காட்டுகிறது. உங்ககிட்ட இருக்கிற வேலையாட்கள் நல்ல விசுவாசமான வேலையாட்களாக இருப்பார்கள். வேலையாட்கள் விசுவாசம் குறைவு இருக்காது. நீங்கள் நினைத்த வேலையை, கொடுத்த வேலையை அந்த நேரத்திற்குள் முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பை காட்டுது. அவர்கள் மூலமும் உங்களுக்கு வெற்றியும் வருமானமும் கிடைக்கக்கூடிய யோக பலனையும் காட்டுது. நான்காம் பாவகம் வலுவாயங்குது. இந்த நான்பா நான்காம் பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த சுகஸ்தானம் நான்கிலே சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்பது, அது உங்கள் ராசியின் அதிபதியான குருவினுடைய வீடுதான். அந்த குருவும் ஆறிலே நின்றாலும் கூட அந்த இடத்தில் நின்ற கிரகங்களின் அமைப்புகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழு மற்றும் பத்து பத்தின் அதிபதி புதன் நீச்சம் பெற்றிருக்கார். சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்கிறார்.
அப்போது வீடு மனை வாகன யோகம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கும். அதாவது கிடைக்கும்னா வீடு மனை வாகனம் சம்பந்தமாக தொழில் நடத்துபவர்களாக இருக்கட்டும், இல்லை வீட்டை வாடகைக்கு விட்டு அதன் மூலம் வருமானம் பெறுபவர்களாக இருக்கட்டும், அல்லது வீடு புதுசாக வாங்கணும் அல்லது கட்டணும்னு ஒரு எண்ணம் கொண்டவர்களுக்கு அதுவும் நடக்கும். பழைய வாகனங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு மாறி மாறி விரைய செலவை கொடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த விரைய செலவு மாறுவதற்கு இந்த பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனங்கள் வாங்கக்கூடிய நல்ல ஒரு யோக பலனையும் காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரம் சொல்லலாம். இந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல பலனை தரும் இந்த நான்காம் பாவகம். அடுத்து கல்வி எடுத்தால் கல்விக்கான ஒரு ஸ்தானம் நாலு, அதாவது உயர்கல்விக்கான ஸ்தானம். உயர்கல்வியிலே சேர விரும்புபவர்கள், அதிலே படிக்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு வரும், நல்ல மதிப்பெண் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த நான்காம் இடம் வந்து பால் பசு விருத்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் காட்டுது. இந்த பால் பசு பசு விருத்தினாலே கால்நடைகள் வளர்ப்பவர்களுக்கு, அது ஆடு கோழி மாடு இது மாதிரி கால்நடைகள், பன்றி நாய் இது எல்லாமே இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அந்த கால்நடை வந்து நல்ல ஒரு பெருக்கத்தை தரும். ஒன்று பத்தாக கூடிய பெருக்கத்தையும் யோகத்தையும் தரும். மருந்து வகைகளுக்காக செலவிட்டவர்கள், மருத்துவ செலவு அதிகமான செய்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவு என்பது குறையும், இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு உண்டு. தந்தை வழி கவலைகள், தந்தையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு தந்தையினுடைய கவலைகள் மாறும். அதாவது தந்தைக்கு மருத்துவ செலவோ உடல்நலக் கோளாறோ மனதளவில் அவர் ஏதாவது கவலையில் இருந்தார், அதை நினைத்து நீங்கள் அவர்களை பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் அது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பை காட்டுது. பதவியில் இருப்பவர்களுக்கு அதிகாரமிக்க பதவி கிடைக்கப் போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவிக்கு வந்து நிற்கக்கூடிய அமைப்பையும் யோகத்தையும் காட்டுது. போட்டி பந்தயங்கள், இதிலே வெற்றி பெறக்கூடிய யோக பலன். அதாவது எந்த போட்டி பந்தயங்களிலே நீங்கள் கலந்து கொண்டாலும் அதில் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, அதற்குண்டான பரிசு பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. நீரினால் வருமானம் பெறுவது, நண்பர்களால் வருமானம் கிடைப்பது, இது மாதிரியான யோக பலன்களும் இந்த நான்காம் பாவகத்தின் மூலம் கிடைக்கும். இந்த நான்காம் பாவகம்ங்கிறது வந்து பிரயாணத்தையும் குறிக்கும். பிரயாணம் வந்து அடிக்கடி நீங்கள் பிரயாணம் செல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. அந்த பிரயாணம் எதற்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பிரயாணம் தொழிலாகவோ தொழிலிற்காகவோ வியாபாரத்திற்காகவோ அல்லது உத்தியோகத்திற்காகவோ இருக்கலாம். இப்போ எதற்காக நீங்கள் பிரயாணம் செய்திருந்தாலும் அந்த பிரயாணம் வந்தது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வெற்றியும் தரக்கூடிய பலனையை காட்டுது.
ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இடம் ருணரோக சத்ருஸ்தானம். இந்த ருணரோக சத்ருனாலே வியாதியால் அவதிப்பட்டவர்கள், ஏதாவது ஒரு உடல்நலக் கோளாறு, அதாவது உடல்நிலையிலே பாதிப்பு இருந்து அதனால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கண்டிப்பாக அந்த கஷ்டங்கள் மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வியாதி தீரும், இருந்த நோய்கள் விலகக்கூடிய அமைப்பு. எதிரிகளால் இருந்த தொந்தரவு, கண்ணுக்கு தெரிந்து தெரியாமல் இருந்த எதிரிகள் இருப்பார்கள் இல்லையா, அதாவது எதிரில் பார்த்து தெரியக்கூடிய எதிரிகள், இவங்கெல்லாம் எதிரின்னு நமக்கு தெரியும், அந்த எதிரிகள் உதிரிகளாகக்கூடிய அமைப்பு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனிருந்து உங்களை கெடுப்பவர்கள், அதாவது கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், அவர்களையும் நீங்கள் அறிந்து உங்களிடமிருந்து விலக்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை. கடன் அதிக அளவிலே வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாமல் இந்த கடன் தொல்லையிலே கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த கடன் தொல்லையும் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கடனை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறது. ஏன்னா இந்த நான்காம் பாவகம், இரண்டாம் பாவகம், மூன்றாம் பாவகம் இது எல்லாமே வந்து தனவரவு பணவரவு சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஆடை ஆபரண சேர்க்கை மட்டுமல்ல, கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமைப்பையும் இந்த ஆறாம் பாவகம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. தாய்மாமன் உங்களுக்கு உதவியாக இல்லாமல் இருந்திருந்தால் இப்போது அவர்களுடன் பிரச்சனையிலிருந்து சண்டை சச்சரவுகளில் விலகி இருந்தாலும் அந்த தாய்மாமன்கள் ஒன்று இணையக்கூடிய அமைப்பு, தாய்மாமன்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டது இது வரைக்கும் ஆயுதங்களால் அல்லது பிரயாணங்களால், அதாவது வண்டி வாகனங்களால் காயங்கள், சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டவர்களுக்கு இப்போ அந்த காயங்கள் இனி வந்து அந்த பிரயாணங்களிலோ ஆயுதங்களாலோ எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. அதாவது விஷப்பூச்சிகள் கண்ணில் பட்டிருக்கும் ஏற்கனவே, அதுவும் மாறும். விஷப்பூச்சிகள் வந்து உங்கள் கண்ணில் தென்படாத அமைப்பு. நீரை பார்த்து பயம் அல்லது பிரயாணத்தில் இருந்த பயம் இதெல்லாம் விலகிறோம். திருட்டு பயம்னு ஒன்று இருந்திருக்கும், இனி அந்த திருட்டு பயம் என்பது இருக்காது. அது பொருள் இழப்பு இருந்திருக்கலாம், பயணத்தின் போதோ அல்லது வேறு எங்கேயோ பொருளை வைத்து விட்டு மறந்து வந்து அந்த பொருளை இழக்கிறது, இது மாதிரியான பொருள் இழப்புகள் இனி இருக்காது. இதுக்கு முன்பு அது மாதிரி ஏதாவது பொருள்களை இழந்திருப்பீர்கள், அப்போ அந்த பொருள் இழப்பு இருக்காது. இந்த தாயாதிகளின் கலகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
தாயாதிகளின் கலகம் அப்படின்னாலே பங்காளி சண்டை, பங்காளிகளுக்குள் பிரச்சனை, அண்ணன் தம்பிகளுக்குள் சொத்து தகராறு, இது மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால தய பங்காளி பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு அதுக்கும் ஒரு தீர்வு வரக்கூடிய யோக பலனையே காட்டுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவகம், இதை தர்மஸ்தானம் என்று சொல்வார்கள். அதாவது தர்ம காரியங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடிய அமைப்பை காட்டுது. கோவில் சார்ந்த திருப்பணிகளாக இருக்கலாம், குருவிற்கான சேவைகளாக இருக்கலாம், அல்லது குருவினிடம் உபதேசம் பெறக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். அது தர்ம காரியங்களில் அதிக அளவில் ஈடுபடக்கூடிய அமைப்பு. நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. நீர்நிலைகளை ஏற்படுத்துறதுனா கிணறு வெட்டுறது, ஒரு விவசாயத்திற்காக ஒரு போர் போடுவது, அல்லது வீட்டிற்கு தண்ணி இப்போ வரல மீண்டும் வேறு இடத்தில் நீர்நிலை ஏற்படுத்துவோம் அப்படிங்கிற அமைப்பில் முயற்சி பண்ணுறவங்களுக்கும் நீர்நிலைகள் ஏற்படுத்துவதற்கான ஒரு நல்ல அமைப்பையும் காட்டுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் தந்தை வழி வர வேண்டிய பண வரவு, சொத்து வரவு எல்லாம் கிடைக்கக்கூடிய யோக பலனையும் காட்டுது. மேலும் பார்த்திங்கன்னா சந்ததி விருத்தி உண்டு. புத்திரபாக்கியத்திற்காக இருப்பவர்கள், ஆல்ரெடி குழந்தை இருக்குது, மேற்கொண்டு குழந்தைகள் வேண்டும், சந்ததி விருத்தி தேவை என்று நினைப்பவர்களுக்கு கண்டிப்பாக புத்திரபாக்கியம் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வகையிலே ஏதாவது ஒன்று கிடைக்கும். கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஆனால் அது நடக்காது அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் கூட அதிர்ஷ்டவசமாக உங்களுக்கு அது கிடைக்கப்பெறும், நடக்கக்கூடிய யோக பலனையும் யோக அமைப்பையும் காட்டுகிறது. இதுவரை வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.